ஒன்றிய அரசு என்ன பண்ணுவானா, எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் புதுச்சேரிக்கு தான் முதல்ல கொண்டு வரான். இங்க இது வந்து இங்க நாமெல்லாம் எளியா பயன்படுத்தலாம். ஒரு சோதனை கூடமா இருக்கு புதுச்சேரி. அப்படி கொண்டு வர எ- அனைத்து மக்கள் விரோத திட்டங்களையும் ஆதரிக்கக்கூடிய அரசா ரங்கசாமி அரசு இருக்குது. இங்க இருக்கிற எல்லாம் புரோக்கர் வியாபாரிகள். அதனால அவன் எளிமையா விலை கேட்கறான், பேசுவான் தான். நீங்க என்னத்தை எதிர்க்க மக்கள் விரோத திட்டங்களை ரங்கசாமி தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு என்ன திட்டங்களை எதிர்த்தது? ரங்கசாமி என்னத்தை எதிர்த்தாரு? மின்சாரத்தை தனியாருக்கு வித்துட்டீங்க, ரேஷன் கடையை நடத்த துப்பு இல்ல, ஏஎஃப்டி ஆலையை நடத்த துப்பு இல்ல. ஆனா ஒவ்வொரு தெருவுக்கு தெருவு சாராய கடை பாரு மட்டும் நடத்துறீங்க. ஒரு சா- சாராய கடை நடத்துறதுக்கு, பார் நடத்துறதுக்கு, கஞ்சா விற்கிறதுக்கு, இதுல வர ரெஸ்டோ பார், அந்த பாரு, இந்த பாரு, அதாவது இந்த அரசாங்கம் ஊத்தி கொடுக்கிற வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்க, வேற எந்த வேலையும் இங்க நடக்கல. அப்ப இப்படிப்பட்ட அரசாங்கம் நடந்தா அவன் என்ன பண்ணுவான்? விலைக்கு வா கேட்பான் தான் எல்லாத்தையும். உங்களுக்கு என்ன ஏத்து பேசுறதுக்கு துப்பு இல்லையே? ஒரு அரசாங்க பள்ளி நடத்த துப்பு இருக்குதா உங்களுக்கு? புதிய கல்வி கொள்கை கொண்டு வரா தமிழ்நாடு அரசு எதிர்க்குது. நீங்க தமிழ்நாட்டு தமிழக முதல் தமிழ் தாய்மொழியா கொண்ட முதல்வர் தானே? குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு அரசு கல்வியாவது இங்க இருக்குதா? தாய்மொழி கல்வி சுத்தமா கிடையாது. ஒட்டுமொத்த அரசு கல் பள்ளியும் தனியாருக்கு தாரை வார்த்துட்டு ஏற்கனவே சில அரசு ப- பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. தாய்மொழி கல்வியே கிடையாது. சிபிஎஸ்சி கொண்டு வந்துட்டான். ஒரு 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 சின்ன எதிர்ப்பு குரல் கூட கிடையாது. அங்க சுவிட்ச போட்டா இங்க பல்பு எரியிற மாதிரி ச- ஒன்றிய அரசு எது சொன்னாலும் உடனே கையெழுத்து போட்டுருது. பிஜேபி அரசாங்கம் எந்தவித மக்கள் விரோத திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்குள்ள அவ்வளவு எளிதா கொண்டு போயிட முடியாது. அப்ப பாண்டிச்சேரியை அவன் குறி வைக்கிறான். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி மேல எப்பவுமே அஹ், தமிழ்நாடும் சரி புதுச்சேரி சரி ஏத்துக்காது. அப்ப இந்த மாதிரி ஒரு புரோக்கர்களை வச்சு உள்ள வர்றதுக்கான முயற்சி பண்றான். அதற்காக கொண்டு வரப்பட்டவர் தான் இந்த மார்டின். ஆக இதையெல்லாம் புரிந்து கொண்டு தேர்தலுக்கு தேர்தல் நம்ம இவருக்கு ஓட்டு போட்டா மாறிடுமா, அவருக்கு ஓட்டு போட்டா மாறிடுமா, ஒரு மாற்றமும் வரப்போறது இல்லை. ஆக அவனுடைய நோக்கம், ஒன்றிய அரசோட நோக்கம் என்னன்னா, இங்க இருக்கிற ஒட்டுமொத்த தேசிய இனங்களையும் அடுக்கி ஒடுக்கி ஒரே பாரதம் அப்படின்னு உருவாக்குறதுக்கான ஒரு வேலை திட்டத்தோட ஒரு சின்ன செயல் திட்டம் தான் இது. ஆக இதையெல்லாம் உணர்ந்து தேசிய இன விடுதலை நாம் ஆதரிக்கணும். அதுவே இதற்கான தீர்வா இருக்கும். ஒவ்வொரு முறை மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வரும்போதும் மக்கள் வீதியில் இறங்கி போராட வேண்டும்.